புறத்திணைகள் பார்க்கலாம். புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடும் திணைகள். புறப்பொருள் வெண்பாமாலை புறத்திணைகளை மொத்தம் பன்னிரெண்டுன்னு சொல்லியிருக்கு. தொல்காப்பியர் எத்தனை சொல்லியிருக்காருன்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். தொல்காப்பியரின் கூற்றுப்படி புறத்திணைகள் எத்தனை அப்படின்னா ஏழு. புறப்பொருள் வெண்பாமாலை கூற்றுப்படி எவ்வளோனா பன்னெண்டு. சரி, அப்ப இந்த புறப்பொருள் வெண்பாமாலையோட ஆசிரியர் யார் அப்படின்னா ஐயனார் இதனார். கேள்வி கேட்கலாம், ஐயனார் இதனார். ஒரு சில புக்கில் ஐயரிநாதனார்னு கூட கொடுத்திருப்பாங்க. இதோட முக்கியமான ஒரு லைன் கூட உங்களுக்கு நல்லா தெரியும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடின்னு ஒரு லைன் பார்த்திருப்பீங்க. அது இந்த புறப்பொருள் வெண்பாமாலை தான். இது ஒரு இலக்கண நூல். என்னோட ஏறுதழுவுதல்னு ஸ்கூல் புக்கில் கூட கொடுத்திருப்பாங்க. ஏறுதழுவுதல் பத்தி இலக்கியம் மட்டும் கிடையாது, புறப்பொருள் வெண்பாமாலை போன்ற இலக்கண நூல்களையும் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு லைன் இருக்கு, ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்த லைனு கண்ணுடையம்மன் பல்லுங்கிறதுலையும் இந்த ஏறுதழுவுதல், அதாவது எருது கட்டி என்னும் மாடு தழுவதை பத்தி சொல்றாங்கன்னு ஒரு லைன் இருக்கும், அது முக்கியம். சரி, இப்ப திணையும் பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். முதல்ல வெற்றி திணை. வெற்றி திணையோட பொருள் விளக்கம் என்ன கொடுத்திருக்காங்க? வெற்றி திணை, வெற்றி பூவை சூடிட்டு போகும்போது ஆணிரை கவர்தல்ங்கிற ஒரு வேலையை செய்யறோம். ஆணிரை கவர்தல்னா இது பேரு பசுக்கூட்டங்கள். பகைவர் நாட்டுல போர் தொடுக்க போறதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல இருக்கிற பசுக்கூட்டங்களுக்கு எதுவும் கெடுதல் நடந்துடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல ஆணிரை கவர போறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான் எப்படி ஞாபகம் வச்சிருப்பேன் அப்படின்னா, வெற்றி பகைவர் ஆணிரை கவர்தல், இப்ப சி வெக்கமா இல்லையா, போய் ஆணிரை பசு பசுமாடெல்லாம் திருடிட்டு வர்றியே வெக்கமா இல்லையா இப்படின்னு ஞாபகம் வச்சிருப்பேன். ஏன்னா கேட்டதுமே ஆன்சர் பண்றதுக்கு. ஸோ இது வந்து தமிழை தப்பா சொல்லணும் இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் நினைச்சுக்க வேண்டாம், பார்த்ததுமே புரியணும். நாலு ஆப்ஷன்ல ஒன்று ஆன்சர் போடணுங்கிறதுக்காக சொல்றேன். ஸோ பார்த்துங்க, சி வெக்கமா இல்லையா, போய் மாடு மாடெல்லாம் எடுத்துட்டு வர்றியே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப வெச்சி வெக்கமா இல்லையா, ஆணிரை கவர்தல் பசுக்கூட்டங்களை கவர்ந்துட்டு வர்றது அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒண்ணு. அடுத்து என்ன சொல்றோம், கரந்தைன்னு இருக்கு. கரந்தைன்னா என்ன? பகைவர் கவர்ந்த ஆணிரையை மீட்டல். நான் அந்த ஆணிரை பசுக்கூட்டங்கள் இருந்தனால தான் நான் ஏதோ பால் கறந்து வித்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதை நீ கவர்ந்துட்டு போயிட்ட. ஸோ கரந்தை நான் திரும்ப பால் கறந்து ஊற்றி நான் என்னோட வியாபாரத்தை பார்க்கணுங்கிறனால கரந்தைனா என்ன, பகைவர் கவர்ந்த ஆணிரைய பசுக்கூட்டங்களை திரும்ப எடுத்துட்டு வர்றது. ஸோ அப்போ ஆணிரை மீட்டல், மீட்டா தானே நம்ம பால் கறந்து வித்து வியாபாரம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்போ வெச்சினா சீ வெக்கமா இல்லையா, பசுவெல்லாம் திருடிட்டு போறியே அப்படின்னு கேட்டுக்கிறோம். கரந்தை நான் திரும்ப அதை கொடு, நான் பார்த்துக்கிறேன். ஸோ அதை வச்சுதான் நான் பால் கறந்து வியாபாரம் பண்ண ஞாபகம் வச்சுங்க. முடிஞ்சது, அவ்வளவுதான். இதுல உங்களோட ஸ்கூல் புக்கில் வெச்சி பூக்கு இன்னொரு பேர் என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன பூ? இட்லி பூன்னு ஒரு பேர் இருக்கு, இதுவும் கேள்வியா கேட்டிருக்காங்க. அடுத்து வஞ்சி. வஞ்சினா வஞ்சகமா இருக்கிறது ஞாபகம் வச்சுங்க. என்ன வஞ்சகம்? பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல், அடுத்த நாட்டு மேல ஆசைப்பட்டு வஞ்சகமான எண்ணத்தோட போர் தொடுக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. ஒண்ணு. சரி, இங்க பதிமூணு பதினாலுன்னு எழுதி போட்டிருக்கேன். அது என்ன? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த தமிழ் புக்கில் நைன்த்து புக்கில் இந்த சொன்னமா தொல்காப்பியம் வந்து புறத்திணைகளை ஏழுன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கோமா, அந்த ஏழுன்படி திணைக்கு உண்டான துறைகள்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ வெற்றினா அதோட துறை எத்தனை?
காஞ்சினா அதோட துறை எத்தனை, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு கூட நல்லாவே தெரியும் புறநானூரோட புறத்திணைகள் எத்தனை, துறைகள் எத்தனைன்னு படிச்சிருப்பீங்க. படிச்சிருக்கீங்களா? புறநானூரோட புறத்திணைகள் பதினொன்னு, துறைகள் அறுபத்தஞ்சுங்கிறத நம்ம படிச்சிருப்போம். ஸோ அது மாதிரி தான் இதுல அறுபத்தஞ்சு துறைங்கிற மாதிரி இந்த வெற்றிக்கு எத்தனை துறை, காஞ்சிக்கு எத்தனை துறைங்கிறத கொடுத்துருந்தாங்க பழைய புக்கில். ஸோ அதை கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்போ வெற்றியோட துறை எவ்வளோ அப்படின்னா பதினான்கு துறைகளை கொண்டது. இந்த வஞ்சியோட துறை எத்தனை அப்படின்னா பதிமூணு. ஸோ பதிமூணுனா பதிமூணாம் நம்பர் வீடுனா ஒரு பேய் வீடு அப்படி மாதிரி ஞாபகம் வச்சிருப்போம். இப்போ வஞ்சகம் வஞ்சகமா இருந்தோம் அப்படின்னா பேய் வீட்டில் விட்டுருவாங்க, ஞாபகம் வச்சுங்க. பதிமூணு ரொம்ப முக்கியம். அடுத்து காஞ்சி. காஞ்சினா காப்பாத்துறேன்னு ஞாபகம் வச்சுங்க. இவங்க என்ன பண்றாங்க, பகை நாட்டின் மீது போர் தொடுக்கிறாங்க. ஸோ அந்த பகைவரை எதிர்த்து போரிடுதல், காப்பாத்துற வேலை எங்க பாக்குறாங்க, காஞ்சியில. இந்த காஞ்சி என்பதன் பொருள் என்னன்னா நிலையாமையை உணர்த்துவது. இதுவும் கேள்வியா கேட்டிருக்காங்க. காஞ்சியோட துறைகள் எவ்வளவு அப்படின்னா இருபது. காஞ்சியோட துறைகள் எவ்வளோ? இருபது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நொச்சி. இந்த நொச்சி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இங்க என்ன கொடுத்துருக்கோம்? பகைவரிடமிருந்து மதிலை காத்தல். ஸோ மதில் காத்தல், வாயில்ல கா காவல் காக்க வச்சுட்டாங்க அப்படின்னா சந்தோஷமாவா இருப்போம்? இல்ல, நொச்சு கொட்டுவோன்னு ஞாபகம் வச்சுங்க. வெளியில் நிக்க வச்சுட்டாங்களே அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அப்ப நொச்சு கொட்டுறது எதுல வரும்? மதில காக்க சொன்னாங்கன்னா, காவல் காக்க சொன்னாங்கன்னா ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும், நொச்சு கொட்டுவோன்னு ஞாபகம் வச்சுங்க. உளிஞ்சை. உளிஞ்சை அப்படின்னா பகைவர் மதிலை சுற்றி வளைத்தல். நான் அதை எப்படி ஞாபகம் வச்சிருப்பேன்? உளிஞ்சை அப்படிங்கிறத உருளைன்னு ஞாபகம் வச்சுப்பேன். ஸோ அப்போ சுத்தி வளைக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி சுத்தி வளைக்கிறோம், அதான் மதிலை சுற்றி வளைத்தல், இந்த மாதிரி சுத்தி வளைக்கிறது ஞாபகம் வச்சிருப்பேன். இதோட துறை எவ்வளோ அப்படின்னா எட்டு. ஸோ அதையும் இந்த மாதிரி எழுதலாம்னு ஞாபகம் வச்சுங்க. உளிஞ்சியோட துறை எவ்வளோ? எட்டு. இது மதிலை சுத்தி வளைக்கிறது. உளிஞ்சைனா உருளை ஞாபகம் வச்சுக்கலாம், மதிலை சுற்றி வளைத்தல். அடுத்து தும்பை. தும்பை அப்படிங்கிறது என்னன்னா பகை மன்னர் இருவருமே ரெண்டு பேருமே சண்டைக்கு போறது, போகும்போது ரெண்டு பேருக்குமே என்னது, யாராவது ஒருத்தர் கண்டிப்பா வெற்றி கிடைக்குமா? ஸோ ரெண்டு பேருமே இந்த தும்பை பூவை சூடிட்டு தான் போர்க்களத்துக்கு போவாங்க. ஸோ தும்பையோட துறை எவ்வளோ அப்படின்னா பனிரெண்டு, ரொம்ப முக்கியம். வாகை, போரில் வெற்றி பெற்ற மன்னரை புகழ்தல். நமக்கு தெரியும் வாகை சூடி, வாகை சூடு, இந்த மாதிரி படமும் நிறைய எடுத்துட்டாங்க. அதுக்கு மீனிங் என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ இதோட துறைகள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா பதினெட்டு இருக்கு. வாகையோட துறை எவ்வளோ? பதினெட்டு. பதினெட்டு பட்டிக்கு ராஜான்னு ஜெயிச்சா தான் நமக்கு வாகை சூட முடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பதினெட்டு பட்டிக்கு ராஜான்னு இதோட துறையை ஞாபகம் வச்சுக்கலாம். ஜெயிக்கிறத வச்சு போரில் வெற்றி பெற்ற மன்னரை புகழ்தல் அப்படிங்கிறதும் ஞாபகம் வச்சுக்கலாம். பாடான் திணை, ஒருவனுடைய கல்வி, புகழ், வீரம், செல்வம் முதலியவற்றை போற்றுதல் தான் பாடான் திணை. எட்டு தொகையில வரக்கூடிய பதிற்று பத்துங்கிற ஒரு நூல் முழுவதுமே பாடான் திணையால அமைந்ததுன்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. சரி, அடுத்து பொதுவியல். பொதுவியல்னா என்ன சொல்றாங்க? இந்த வெற்றியிலிருந்து பாடான் வரைக்கும் கேட்டாங்கல்ல, ஸோ இதுல எல்லாம் கூறப்படாதவையும் இல்லை கூறுறதுலையுமே ஏதாவது பொதுவானது இருந்துச்சுன்னா அதுதான் பொதுவியல்.
அடுத்து கைக்கிளை ஒருதலை காமம் ஆறு ஒருதலை காதல், பெருந்திணை பொருந்தா காதல் ஆறு பொருந்தா காமம் சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பன்னெண்டுல இருந்து கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. துறைகள் கேட்டாலும் போட்டுக்கோங்க. புக்கில் இப்போ புது புக்கில் இல்லைன்னு விட்டுட்டு வந்துட வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடிஷன்ல கொடுத்துருப்பாங்க, ரொம்ப முக்கியம். இப்போ நான் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் புறநானூறுல பதினோரு புறத்திணைகளையும் அறுபத்தி அஞ்சு துறைகளையும் கூறுதுன்னு சொல்லியிருக்கேன். எந்த நூல்? புறநானூறு. அப்ப மொத்தம் பன்னெண்டுன்னு நம்ம படிச்சு வச்சிருக்கோம். இங்க புறநானூறுல பதினொன்னு தான் குறிப்பிடுது. ஏதோ ஒரு திணையை குறிப்பிடாம இருக்கா? அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. புறநானூற்றில் குறிப்பிடப்படாத புறத்திணைகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.